அனைவருக்கும் வணக்கம். இக்கால இலக்கியம் யூஜி தமிழ் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய அலகு 5இல் தங்க செந்தில்குமார் அவர்களுடைய நூலான உரை ஓவியங்கள் கட்டுரையில் 8வது கட்டுரையாக இருக்கக்கூடிய பெயரும் பின்னணியும். ஆசிரியர் முனைவர் ஆ. தட்சிணாமூர்த்தி அவர்கள். ஆசிரியர் குறிப்புகள். அ. தட்சிணாமூர்த்தி அவர்கள் சங்க இலக்கியத்தில் புலமை பெற்ற முதிர்ந்த தமிழ் அறிஞர், தமிழ் பேராசிரியர், நூலாசிரியர், ஆய்வாளர், மொழிபெயர்ப்பாளர் என பல பரிமாணங்கள் கொண்டவர். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் வல்லவர். சங்க இலக்கிய மொழிபெயர்ப்பு முன்னோடிகளில் ஒருவராவார். பாரதிதாசன் பாடல்களை மொழிபெயர்ப்பின் மூலம் வெளி உலகுக்கு கொண்டு சென்றவர். பழந்தமிழ் இலக்கியங்கள், இடைக்கால இலக்கியங்கள், அண்மை கால இலக்கியங்கள் என்று பலவற்றையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். தமிழர் நாகரிகம் பண்பாடும் எனும் வரலாற்று நூலை படைத்தவர். சங்க இலக்கிய உரைகள் மற்றும் ஆராய்ச்சி நூல்களின் ஆசிரியர் ஆவார். 2003ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு வழங்கும் பாரதிதாசன் விருதை பெற்றவர். இந்திய அரசின் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் 2015ஆம் ஆண்டுக்கான குடியரசுத் தலைவர் விருதாகிய தொல்காப்பியர் விருதினை பெற்றவர். மதிப்பிற்குரிய தட்சிணாமூர்த்தி அவர்கள் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகில் உள்ள நெடுவாக்கோட்டை என்னும் சிற்றூரில் மிக எளிய உழவர் குடும்பத்தில் பிறந்தவர். தந்தை ஐயாசாமி, தாய் ராசம்மாள் ஆவார். 3 மூத்த சகோதரிகளோடு குடும்பத்தில் கடைசி மகனாக பிறந்தவர். பள்ளி படிப்பை மன்னார்குடி பின்னிலை பள்ளியில் முடித்தவர். பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் BA Tamil மொழியும் இலக்கியமும், BEd Tamil மொழியும் சமூகவியலும் பயின்றார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் MPhil பட்டமும், ஐங்குறுநூற்றில் முல்லைத்திணை முனைவர் பட்டமும், சங்க இலக்கியங்கள் உணர்த்தும் மனித உறவுகளும் பெற்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேரறிஞர் தே. பொ. மீனாட்சி சுந்தரம், தண்டபாணி தேசிகர் ஆகியோரின் மாணவராக திகழ்ந்தவர். 33 ஆண்டுகள் தமிழ் ஆசிரியராகவும் பேராசிரியராகவும் பல கல்வி நிலையங்களில் பணியாற்றியவர். திருவாரூர் பள்ளி, மயிலாடுதுறை ABC கல்லூரி, பூண்டி புட்பம் கல்லூரி ஆகியவற்றில் தனது பணியினை ஆற்றினார். பாண்டித்துரை தேவர் அமைத்த 4ஆம் தமிழ்ச்சங்கம் ஆகிய மதுரை தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த செந்தமிழ் கலைக் கல்லூரியின் முதல்வராக பொறுப்பேற்றார். நிதியின்மையால் பொலிவிழந்து காணப்பட்ட சங்கத்தை சீரமைக்கும் பணியையும் தொண்டாற்றினார். பல வளர்ச்சி திட்டங்களை வகுத்து தமிழக அரசிடம் நிதி கோரிக்கை வைத்தார். 1996இல் பணியோய்வு பெற்ற நிலையில் அம்முயற்சியில் வெற்றியும் கண்டார். பணி ஓய்வுக்கு பின் தஞ்சை நகரத்தில் வாழ்ந்து வருகின்றார். இவர் நூலாசிரியராக 1973ஆம் ஆண்டில் தமிழர் நாகரிகம் பண்பாடும் எனும் வரலாற்று நூலை எழுதி வெளியிட்டார். தமிழ் நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் ஒவ்வொன்றும் காலப்போக்கில் வளர்ந்த வரலாற்றை ஒரே நூலில் தொடர்ச்சியாக விளக்கும் இந்த அரிய நூல் அவரை தமிழ் உலகுக்கு அடையாளம் காட்டியது. இந்நூல் இன்று வரை ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் தமிழ் பெருமக்களுக்கும் பெரிதும் பயன்பட்டு வருகின்றது. சங்க இலக்கியங்கள் உணர்த்தும் மனித உணர்வுகள், தமிழியல் சிந்தனைகள் போன்ற ஆய்வு நூல்களையும் சங்க இலக்கியங்களாகிய ஐங்குறுநூறு, பரிபாடல் ஆகியவற்றின் உரைகளையும் இவர் எழுதியுள்ளார். இவரது மொழிபெயர்ப்பு நூல்களாக 1999 முதல் 2012 காலகட்டங்களில் 19 பழந்தமிழ் இலக்கியங்கள் ஆங்கிலத்தில் முழுமையாக மொழியாக்கம் செய்துள்ளார். 13 சங்க இலக்கிய நூல்களும் 6 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களும் அடங்கும். இவர் பெருநூலான அகநானூற்றை முதன் முதலில் முழுமையாக ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்தது மிகவும் பெருமைக்குரியதாகும். 1999இல் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இந்நூலை வெளியிட்டது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் 6 நூல்களின் முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பையும் தந்துள்ளார். குறுந்தொகையின் முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பும் வந்தது. 31 ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்த இரண்டாவது மொழிபெயர்ப்பும் இவருடையதாகும். பாரதியாரின் பாரதி 66, பாரதிதாசனின் புரட்சிக்கவி, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், புரட்சிக்கவி, தமிழச்சியின் கத்தி, நல்ல தீர்ப்பு, கடல்மேல் குமிழிகள் ஆகிய அண்மைக்கால படைப்புகளையும் ஆங்கிலத்தில் இவர் மொழிபெயர்த்துள்ளார். இடைக்கால இலக்கியங்களாக அபிராமி அந்தாதி, நீதி வெண்பா, பெருமாள் திருமொழி ஆகியவற்றையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அ. ச. ஞானசம்பந்தன் என்னும் அறிஞரின் கம்பன் புதிய பார்வை எனும் நூலை இவர் ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்தார். 2013இல் சாகித்ய அகாடமி வெளியிட்டது. இவர் எழுதிய தமிழ் நூல்களாக தமிழர் நாகரிகமும் பண்பாடும், சங்க இலக்கியங்கள் உணர்த்தும் மனித உறவுகள், தமிழியல் சிந்தனைகள், சங்க இலக்கியம் ஐங்குறுநூறு, பரிபாடல் மூலமும் உரையும் ஆகும். இவர் பெற்ற சிறப்பு விருதுகளாக பாரதிதாசன் நூலாசிரியர் சான்றிதழ், தமிழ்நாடு அரசு பாரதிதாசன் விருது, வள்ளல் பாண்டித்துரை தேவர் விருது, திருவிக்கா விருது, நல்லி திசையெட்டும் விருது, கலைஞர் பொற்கிளி விருது, சாதனை தமிழர் விருது, இந்திய அரசின் செம்மொழி தமிழாய்வு மன்றத்தின் மத்திய நிறுவனத்தின் தொல்காப்பியர் விருதையும் பெற்றுள்ளார். மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடியது பெயரும் பின்னணியும் என்ற நூலில் அமைந்த ஒரு கட்டுரையாகும். ஒரு பெயர் வைத்தால் அதுக்குரிய பின்னணி கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற மையத்தை அடிப்படையாக கொண்டு இக்கட்டுரை அமைகின்றது. மாற்றிக் கொண்டிருப்பதுதான் உலக இயற்கை. அதாவது காலத்திற்கும் நேரத்திற்கும் சமூகத்திற்கும் தகுந்தது போல் இந்த உலகமும் மாறிக்கொண்டே தான் வருகிறது. அதுதான் இயற்கை, அதுதான் உயிர் பண்பு அப்படிங்கிறாரு. மாற்றம் இல்லையேல் வளர்ச்சி இல்லை. கடந்த ஆண்டில் தம்பிக்கு தைத்த சட்டை இப்பொழுது பொருந்தலையாம். 4 ஆண்டுகளுக்கு முன்பாக இவருக்கு தைத்த சட்டை கூட இப்போ நாகரிக குறைவாக இருக்குது. ஏன்னா அந்தந்த காலகட்டங்களுக்கு அந்தந்த நேரங்களுக்கு தகுந்தது போல் உடைகளும் மாறிக்கொண்டே வருகிறது, உணர்வுகளும் பேச்சுகளும் மாறிக்கொண்டே வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
சொற்கள் கூட காலத்துக்கு தகுந்தது போல் மாறிக்கொண்டே வருகிறது. ஒரு காலத்தில் நாரிய சந்தனம் என்று வாசிக்கிறது. மனிதர்களுக்கு பலருக்கும் இப்பேற்பட்ட செய்திகளை வாசிக்கணும், தமிழ் வாசிக்க தெரியுமானா அது தெரியாது. சென்ற தலைமுறையில் அடிமை வேலை செய்தவன் இன்று செய்தவனுடைய மகன் இன்று ஆளுநராக அதிகாரம் செய்கிறான். சமூக துறைகள் பலவற்றிலும் மாற்றங்கள் நிறையவே ஏற்பட்டிருக்கு. மக்களுக்கு அமையும் பெயர்களில் கூட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. தான் சிறுவனாக இருந்தபொழுது பக்கிரிசாமியும் வீரப்பனும் அம்மா பிள்ளையும் பெத்த பெருமாளும் என் விளையாட்டுத் தோழர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் தமிழ்ச்செல்வன், வள்ளுவன், திருமாவளவன், மாறன் என்று பள்ளியில் அழைக்கப்படுகின்றனர். அதாவது அவருடைய நண்பர்களுடைய பேர் பக்கிரிசாமி, வீரப்பனா. ஆனால் அவங்களுடைய பிள்ளைகள் பேர் பார்த்திங்கன்னா தமிழ்ச்செல்வன், வள்ளுவன், திருமாவளவன், மாறன் அழைக்கப்படுறாங்களாம். பிள்ளைகளுக்கு பாட்டன் பெயரை இடுவது பழைய மரபாக இருக்கலாம். ஆனால் பாட்டன் பெயர் கவர்ச்சியாக இல்லை என்றால் அப்படி வைக்க மாட்டார்கள். மூக்கின் மேல் விரல் வைப்பது போல் அளவிற்கு ரஷ்யா, மாஸ்கோ என்ற பெயர்களை கூட வைக்கிறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தனது நண்பர் ஒருவர் தன் மகளுக்கு இட்டுள்ள பெயர் முத்தமிழ் அப்படின்னு பேர் வச்சுருக்காராம். இன்றைய காலகட்டத்தில் கூட தமிழ் மேலே இருக்கின்ற பற்றின் காரணமாக தமிழ் பெயர் கூட வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் என்னுடைய இன்னொரு நண்பன் ராமையாவாக இருந்து அழைக்கப்பட்டவன் இப்போது அன்பழகன் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுறான். வேதாச்சலம் என்ற பெயர் கூட மறைமலையான் என்றும் அழைக்கப்படுகிறது. பெயரை அப்படி எளிமையாக நினைப்பதற்கில்லை. பெயரில் போய் என்ன இருக்குது, பெயரை மாற்றுனா வாழ்க்கை மாறிடுமா அப்படிங்கிறதுல போய் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா சென்னைக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி சங்கரலிங்கம் என்னும் பெரியவர் பட்டினி கிடந்து உயிர் நீத்தார். ஒன்வேர்டில் கேட்கலாம். ஒரு காலத்தில் மயிலாடுதுறையாக இருந்த ஊரிடையே மாயூரமாகி பின் மாயாவரம் கேட்டு இன்று மீண்டும் மயிலாடுதுறையாகவே மாறிடுச்சு. இப்பெயர் மாற்றத்தால் அவ்வூர் மக்கள் பெற்ற நன்மை என்ன? அறவே இல்லை. மனிதனுக்கு மனம் என்ன ஒன்று உள்ளது. அது நிறையவில்லை என்றால் வீடெல்லாம் அரிசி மூட்டையாக கிடந்தாலும் பசிதான் பரதநாட்டியமிடும். ஒன்வேர்டில் கேட்கலாம். அதனால்தான் வள்ளுவர் கூட வறுமையை நல்குரகு என்னும் நசை என்கிறார். வள்ளுவர் வறுமையை எவ்வாறு அழைக்கின்றார்? ஒன்வேர்டில் கேட்கலாம். பெயரிலும் ஏதோ இருக்கிறது. அதனால்தான் சிலருக்கு சில வகை பெயர்களில்தான் ஈடுபாடு இருக்கிறது. ஒரு சாரார் சொல்லி வைத்தால் போல் சில வகை பெயர்களை அறவே புறக்கணிக்கின்றனர். காத்தான், முனியன், வீரன், சன்னாசி என்னும் பெயர்கள் சுரேஷ், ரமேஷ், பிரகாஷ் என்னும் பெயர்கள் போல வெறும் குறியீடுகளே ஆனாலும் முந்தைய பெயர்கள் தாழ்ந்த சாதிக்குரிய பெயர்களாகவும் பிந்தைய பெயர்கள் நவீன நாகரிகத்தின் பெயர்களாகவும் நினைக்கப்படுகின்றது. சுப்பிரமணியன், பாலசுப்பிரமணியன் என்னும் பெயர்களை பிராமணர்களிடையே தான் அதிகம் காண முடிகின்றது. முருகனுடைய பெயர்களை என்றாலும் பழனியப்பன், ஆறுமுகம், கந்தப்பன், முருகையன், பழனிவேல் முதலான பெயர்களை பிராமண சமுதாய மக்களிடையே காணப்படுவதே கிடையாது. பக்தி நெறியை பரப்பிய நம்மாழ்வார், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர், ராமலிங்கர், தாயுமானவர் முதலான பெயர்களையும் அவர்களிடையே நாம் காண முடியவில்லை. இதற்குரிய சமய சமூக காரணங்கள் கூட காரணமாக இருக்கலாம். அது என்னவென்று ஆராய்ந்து பார்த்தால் மனிதனுடைய விருப்பு வெறுப்பு ஆகியவற்றை வெளியிடும் சின்னங்களாகவும் சமூக மாற்றத்தின் வெளிப்பாடுகளாகவும் பெயர்கள் விளங்குகின்றன. எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த சமூகத்தோட சின்னங்களாக இருக்குதோ அந்த கூட தங்களுடைய அதிகாரமாக பேர் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறாரு. பெயர்கள் அவற்றை தாங்கியோரை விளங்குகின்றன. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சமூகத்துக்கு என்னென்ன பேரோ அதை அடையாளமாக வச்சுக்கிறது தான் தங்களுடைய பெருமை அப்படிங்கிற மாதிரிலாம் பொருத்தமாக வச்சுக்கிறாங்க. தமிழகம் தழுவிய நிலையில் இன்று பல்வேறு இனத்தார்கிட்டயே பல்வேறு வழக்கில் பெயர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். இக்கால பெயர்களை முற்கால இடைக்கால பெயர்களோடு ஒப்பிட்டு ஆராயும் பொழுது நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து பெற்றோர் பெயரோ, சமய சார்போ, அரசியல் சார்போ, சாதியோ, கல்வி தகுதியோ பல பின்னணிகள் கண்டிப்பாக வேண்டும். இல்லையேல் மிக தெளிவான முடிவுக்கு வர முடியாது. இந்த பெயர் மாற்றங்கள்லாம் குறிப்பிட்ட சமூகத்துலேயும், குறிப்பிட்ட இனங்கள்லேயும், குறிப்பிட்ட வகுப்புலேயும், குறிப்பிட்ட நாடுகள்லேயும் இந்த மாதிரி பெயர்கள் வருவதற்கு என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்ணாதான் இது ஒரு முடிவுக்கு வரும். அப்படி வந்து இவர் வந்து தன்னுடைய படிக்கின்ற காலகட்டத்தில் வந்து அந்த ஆராய்ச்சி வந்து வருங்கால இளைஞர்கள் மேற்கொள்ளணும். அப்படி ஒரு ஆராய்ச்சியில் வந்து அவர் கல்லூரியில் 1985லேருந்து 86க்குள்ளே படிக்கின்ற மாணவர்களுடைய பட்டியல் எடுக்கிறாங்க. பெயர் பட்டியல் மொத்தமாக 2273 மாணவர்களுடைய பெயர் பட்டியல் எடுக்கிறாங்க. அதில் வந்து அதுக்குண்டான முடிவுகளும் எடுக்கிறாங்க. அதில் மக்களாட்சியில் பெரும்பான்மைக்கே மதிப்பு தலைமை, அவ்வாறு எனில் ரவிச்சந்திரனுக்குத்தான் தலைமை தருதல் முறையாம். அப்போ அந்த கல்லூரியில் பெயர் பட்டியல் எடுக்கிறப்ப அதிகப்படியாக பேர் இருந்தவங்க யார் அப்படின்னாக்க ரவிச்சந்திரன். ஏன்னா அந்த கல்லூரியில் 54 பேர் வந்து ரவிச்சந்திரன், 39 ராசேந்திரன், 34 சீனிவாசன், 31 செந்தில்குமார், குமார் குமாரசாமி 30 பேர், 28 பேர் சரவணன், சிவக்குமார் 26 பேர், முருகேசன் 25, 25 பேர் பாலசுப்ரமணியன், 24 ரமேஷ், 24 கண்ணன், 23 நடராசன், 22 பாஸ்கரன், 21 சுப்பிரமணியன், 20 சேகர் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களை வந்து பெற்று வராங்களாம். அதிகப்படியாக பேர் எந்த சமயத்தை சார்ந்ததாக இருக்கிறது அப்படின்னா இந்துக்கள் சார்ந்ததாக இருக்கிறது. அதுலேயும் முருகன் தொடர்புடையான பேர்கள் தான் அதிக பட்டியலில் இடம்பெற்றுச்சு. 323 பேர்கள் முருகனுக்குரிய பேர்களாக தான் பிரிவு வாரியாக இருந்தது. இப்பெயர்களை 78 வகைகளாக பகுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இந்த 320 பேர்த்தோட பேரை 78 வகையாக பிரிக்கலாம். புராணப்படி விநாயகர் தான் மூத்த பிள்ளையாக இருந்தாலும் ஒரு 19 பேர் தான் கணேசன் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுருந்தாங்க. இது கடவுள் தொடர்புடையது. அரசியல் தொடர்புடைய பெயர்களாக காமராசர் என்ற பெயர் தான் அதிகப்படியாக 11 பேர் வச்சுருக்கிறாங்க. பிற தலைவர்களாக காந்தி 5, ஜவஹர் 3, அண்ணாதுரை 3, வீரமணி 4, சுபாஷ் சந்திரபோஸ் 2, முத்துராமலிங்கம் 3, செல்லப்பாண்டியன் 2, வாஞ்சிநாதன் 1 ஆகியவர்கள் பெயர்கள் வைத்திருந்தார்கள். பிற நாட்டு தலைவர்களுள் லெனின் 3 பேர், கென்னடி 2 பேர் ஆகிய இருவரும் இடம்பெற்றனர். தமிழகத்தை அரசியல் தலைவர்களுக்கு அடுத்ததாக அரசர்கள் பேர் எத்தனை பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா ராஜேந்திரன் தான் 39 பேர், மற்றும் செங்குட்டுவன் 6, பாண்டியன் 6 பேர், திருமாவளவன் 3 பேர், நலங்கிள்ளி 2 பேர், கரிகாலன் 2 பேர், பாரி ஒருத்தர், செம்பியன் ஒருத்தர், நெடுஞ்செழியன் ஒருவர், குலோத்துங்கன் ஒருவர், மாறன் ஒருவர், சரபோசி ஒருவர், ராசராசன் ஆகியோர் அரசருடன் அசோகரும் இடம்பெற்றாங்களாம். அசோகர் வந்து 12 பேர் வைத்திருந்தாங்களாம். வடபுலத்தின் மேல் படையெடுத்து வென்ற செங்குட்டுவனும் ராசேந்திரனும் தமிழ் மக்களால் பெரிதும் மதிக்கப்பட்டு வந்தாங்க. ஒன் வேர்டில் கேட்கலாம். இவ்வண்ணமே தமிழ் மக்களோடு மன்னர்களோடு நட்பு கொண்டு ஒழுகியவர் யார் அப்படின்னாக்கா அசோகர். அதனால் அவர் மேலே இருக்கின்ற பற்றின் காரணமாக அசோகர் பேரை வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி எடுத்த ஆண்டின் கணக்கெடுக்கின்படி பெயர் பட்டியலில் வள்ளுவர் பேரும் கம்பர் பேரும் இடம்பெறல. ஒரே ஒரு 18 பேர் மட்டும்தான் இளங்கோ அப்படிங்கிற பேரை வச்சுருந்துருக்காங்க. செங்குட்டுவனுடைய தம்பி தான் இளங்கோ. அப்போ தமிழருடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் முத்தமிழ் காப்பியமாக வடித்த தமிழ் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோ முதன்மை பெறுவது தமிழ் உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. தமிழ் மக்களிடையே தமிழ் உணர்ச்சியை இந்த பெயரும் பட்டியல் மூலியமாக தென்படுகிறது. அடுத்த இடத்தை பெறுகிறது புகழேந்தி 8 பேர். புலவருள் கபிலர், திருமூலர், பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன் ஆகியோர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோக்கு அதிகமாக சொல்கிற அளவுக்குலாம் இல்லை அப்படிங்கிறாரு. அடுத்ததாக அன்பழகன், அறிவழகன், மதியழகன், இளவழகன், இளஞ்செழியன், தமிழ்ச்செல்வன் முதலான நல்ல தமிழ் பெயர்களையும் ரமேஷ், சுரேஷ், கணேஷ் என்ற வடமொழி பெயர்களையும் காண முடிகின்றது. பெயர்களை தொகுத்து காண்கையில் சமய சார்பான தெய்வ பெயர்கள் தான் அதிகமாக காணப்பட்டுச்சு. தமிழரின் சமயப்பற்றுக்கு இதுதான் சான்றாக விளங்குகிறது. இத்தலைமுறையில் பெருகியுள்ள தமிழின பற்றும் தமிழ் மொழியோட பற்றும் இந்த பேர் பட்டியல் மூலமாக நமக்கு நிறைய தென்படுகிறது. பண்டைய காலத்தில் தனிப்பட்ட அதிகாரிகள்லாம் அரசர் பெயரோட அரசர்களும் தங்களுடைய பெயரோட பட்ட பெயரும் சேர்த்து வச்சுக்கிட்டாங்களாம். அதாவது ராசராச காடவராயன், செம்பியன் தமிழவேல், பல்யானை செங்குட்டுவன், களங்காய்க்கண்ணின் நார்முடிச்சேரல் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பெயருக்கு முன்னால் பட்ட பேரும் வச்சுக்கிட்டாங்களாம். அதுவே பெருமையாகவும் நினச்சாங்களாம். இத்தகைய பெயர்கள் வந்து தமக்கு பெருமை தருவதாகவும் நினைத்தார்கள். இது ஒரு புதிய அரசியலமைப்பின் விளைவாகும். இத்தகைய ஆராய்ச்சி பாட்டனார் பெயர், தந்தையார் பெயர், தாயார் பெயர், பிறந்த ஊர், சாதி, சமயம், கல்வி தகுதி, அரசியல் சார்பு முதலான பின்னணிகளோடு தான் நம்ம ஒவ்வொரு பேரும் எதுக்கு வைத்தாங்கன்னு ஆராய முடியும். இது வந்து 3 தலைமுறைகளாக அந்த பேரை ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் இப்படி இப்படிலாம் பேர் மாற்றங்கள் அடைஞ்சிருக்குது, இந்த காலகட்டத்தில் இப்படி பேர் வைக்கிறாங்க, இப்படி தான் காரணம் அப்படிங்கிறது நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். சில பிரிவார்கள் பார்த்திங்கன்னா சில வகை பெயர்கள் மட்டும்தான் வைப்பாங்க. சில வகை பெயர்கள் வைக்கிறதுக்கு அறவே வந்து புறக்கணிச்சிருவாங்க. அந்த பேரை அழைச்சி கூப்பிட்றத விரும்ப மாட்டாங்க. இதுலேயே நகரப்பகுதிக்கும் சிற்றூர் கிராமங்களுக்கும் வந்து வித்தியாசப்படும், வட்டாரங்களுக்கு வட்டாரங்கள் வேறுபடும், குலத்துக்கு குலம் வேறுபடும். இப்படிலாம் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால்தான் ஏன் இந்த பெயர்கள் வைக்கப்படுகிறது, ஏன் இந்த பெயர்கள் வைக்கப்படலைங்கிற காரணங்கள் தெளிவாக காண முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டுரை முடிக்கிறாரு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இக்கால இலக்கியம் யூஜி தமிழ் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய அழகு.